Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய அதிரடி உத்தரவு, முப்பதாயிரம் அகதிகளை கியூபாவிற்கு சொந்தமான குவான்டனாமா சிறை கொட்டடியில் முப்பதாயிரம் அகதிகளை அடைக்கும்படி உத்தரவு. இந்த சிறை கொட்டடியில் கட்டில்களும் தங்குவதற்கான வசதிகளையும் உடன் ஏற்பாடு செய்யும்படி அறிவித்திருக்கின்றார். முன்னர் பயங்கரவாதிகள் என்று கூறப்பட்ட அல் கொய்டா உறுப்பினர்கள் இங்கு சிறை கொட்டடியில் வைக்கப்பட்டு சித்திரவதைகள் செய்யப்பட்டு உலகத்தின் படுமோசமான சித்திரவதை கொட்டடியாக இது இருந்தது. இதை மூடுவதற்கு அமெரிக்காவினுடைய அதிபர் பராக் ஒபாமா முயற்சி எடுத்தும் கூட மூட முடியவில்லை. இப்பொழுதும் பதினைந்து பேர் அங்கே இருக்கின்றார்கள். இந்த நிலையில் மறுபடியும் இதற்கு புத்துயிர் கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இவர்களை அங்கு கொண்டு செல்ல வேண்டும்? இதற்கு காரணம் இவர்கள் கிரிமினல்கள் என்றும் பல குற்றச் செயல்களை செய்தவர்கள் என்றும், இத்தகையவர்கள் எந்தெந்த நாடுகளை சேர்ந்தவர்களோ அந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பலாம் என்றால் அந்த நாடுகளோ இவர்களை ஏற்க மறுத்துவிட்டது. எனவே இவர்களுடைய தாய்நாடு ஏற்க மறுக்கின்ற காரணத்தினால் இவர்களை அமெரிக்காவில் வைத்து கொட்டியள முடியாது என்பதனால் உடனடியாக சிறை கொட்டடிகளை அகதி முகாமாக மாற்றி அங்கு தள்ளுங்கள் என்று கூறியிருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு வாக்களித்தவர்களுக்கு சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போன்ற ஓர் ஆனந்தமான செய்தியாக அமைந்திருக்கும். அதுபோல உலக நாடுகளுக்கு இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கும். இப்பொழுது பிரிட்டன் உட்பட ஐரோப்பா நாடுகள் இங்கிருக்கும் அகதிகளை உகண்டாவில் ஒரு சிறப்பு முகாமை ஏற்படுத்தி அங்கு வைத்து பராமரிக்கலாம் என்று பேசி வருகின்றார்கள். இதுபோல இத்தாலியில் வந்து குவிந்து கொண்டிருக்கின்ற பெருந்தொகையான ஆப்பிரிக்க அகதிகளை ஆப்பிரிக்காவிலேயே சிறப்பு முகாம்களை ஏற்படுத்தி அங்கேயே வைத்து பராமரிக்கலாம் என்று யோசனைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த யோசனைகள் பலத்த விமர்சனங்களை சந்தித்திருக்கின்ற வேளையில் அகதிகளை குவான்டனாமோ சிறை கொட்டடியில் போடலாம் என்றால் இங்கே அனுப்புவதில் என்ன தவறு என்று இந்த நாடுகள் கேட்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு இடியாக இறங்கி இருக்கின்றது. அகதிகளை ஏற்க மறுத்தால் இவர் என்ன செய்வார் என்று நினைத்தவர்களுக்கு அவர்களை சிறை கொட்டடியில் போடுகின்றோம், அதற்கு நீங்கள் தான் காரணம் என்று அந்த நாடுகளுக்கு அவர் சொல்லி இருக்கின்றார். இந்த நிலையில் கியூபா நாட்டினுடைய அதிபர் மிகுவல் டயஸ் கெனேல் டொனால்ட் ட்ரம்பை வன்மையாக கண்டித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த முகாம் மூடப்படுகின்ற முகாம் இறுதி கட்டத்தில் இருக்கின்றது. இதற்கு மறுபடியும் புத்துயிர் கொடுப்பது தவறு. இது உலக புகழ்பெற்ற சித்திரவதை முகாம். இங்கு அகதிகளாக வந்தவர்களை கொண்டு வந்து விடுவது முற்றிலும் பொருத்தமற்ற செயல். இதை கியூபா விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் கியூபாவினால் இதை தடுக்க முடியாது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உலகத்தில் பல நாடுகளுக்கு தடைகளை கொண்டு வந்த அமெரிக்க அதிபர் கியூபா நாட்டிற்கு தடை இல்லை என்று கூறியது எதற்காக என்ற ஆச்சரியம் இருந்தது. எனவே கியூபா நாட்டிற்கும் குவாண்டனாமோ சிறை கொட்டடிக்கும் அமெரிக்காவிற்கும் தொடர்பு இருக்கின்றது. ஆகவேதான் அவர்கள் அப்படி முன்னர் சொல்லி இருக்கின்றார்கள். இப்பொழுது கியூபாவினுடைய அதிபர் எதிர்ப்பது உண்மைதானா என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் இந்த சிறை கொட்டடியில் அகதிகள் கொண்டு வந்து போடப்படுவார்களாக இருந்தால் கியூபா அதிபர் கூறுவது பொய்யாகவே இருத்தல் வேண்டும். சம்பிரதாயத்திற்கான ஓர் ஒப்பாரியாகவும் இருக்கலாம். இந்த முகாம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினால் துறக்கப்பட்டதாகும். இதில் முன்னர் அல் கொய்தா பயங்கரவாதிகள் அமெரிக்காவினுடைய உளவு விமானங்கள் உலகின் பல பாகங்களில் இருந்தும் கைது செய்து வந்தவர்களை எழுநூற்றி எண்பது பேர் வரை இதில் சிறை கொட்டடியில் வைத்து சித்திரவதை செய்த வரலாறு உண்டு. இதனால் பலத்த விமர்சனங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டதும் உண்டு. இப்பொழுது அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செட் இதற்கு பொறுப்பெடுக்கின்றார். இவர் முன்னர் ஃபோக்ஸ் நியூஸில் இருந்தவர், படைத்துறையிலும் இருந்தவர். இவர் மீது பலத்த விமர்சனங்கள் உண்டு. இப்படிப்பட்ட ஒருவருடைய கையில் இந்த முகாம் கொடுக்கப்பட்டு இவர்கள் திருப்பி அனுப்பப்படுவதானது பாரதூரமான மனித உரிமை மீறல்களுக்கு காரணமாக இருக்கலாம் என்ற அச்சம் இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கின்ற ஒரு செய்தி உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. அகதிகளாக புறப்படுவோர் கூட இனி தமக்கோர் எதிர்காலம் இல்லை என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த விவகாரங்கள் சூழ் கொண்ட மேகமாக திசை திரும்பி இருப்பது கவனிக்கத்தக்கது. சீனாவினுடைய புதிய திட்டம் ஒன்று அறிமுகமாகி இருக்கின்றது. பூமியிலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் வானத்தில் பிரம்மாண்டமான சூரிய ஒளி தகடொன்றை போட இருக்கின்றது சீனா. இதன் மூலமாக உருவாக்கப்படுகின்ற மின்சாரம் சீனாவிற்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இன்று உலகத்தில் ரிசர்வில் இருக்கின்ற ஆயிலினால் உருவாக்கக்கூடிய சக்தி வளத்தை இந்த சூரிய ஒளி தகட்டின் மூலமாக சீனா உருவாக்கிவிடும். இந்த சூரிய ஒளி தகட்டில் இருந்து வருகின்ற மின்சாரம் பூமியில் சூரிய ஒளி ஏற்படுத்துகின்ற வெப்பத்தை விட பத்து மடங்கு அதிகமான வெப்பம் உள்ள இடத்தில் இது நிறுத்தப்படுகின்றது. பூமியை பார்த்தபடியே இது திரும்பி இருக்கக்கூடியவாறு இதை கட்டி அமைப்பது சிரமமான வேலை. ஆனால் சீனா இதை செய்ய போவதாக இந்த வேலை திட்டத்தை அறிவித்திருக்கின்றது. இந்த சக்தி உருவாக்க தகடு சுமார் ஒரு கிலோமீட்டர் அளவு நீளமானதாக இருக்கின்றது. பிரம்மாண்டமான இந்த தகடை அமைப்பதன் மூலமாக தனது மின்சார தேவையை சீனா பூர்த்தி செய்ய இருக்கின்றது. இது அமெரிக்கர்களை ஆச்சரியப்படவும் வைத்திருக்கின்றது. சீனாவினுடைய விண்வெளி பயணமாகிய லாங் மார்ச் ஒன்பது இதற்கான நூற்றி ஐம்பது தொன் எடையுள்ள பொருட்களை விண்வெளிக்கு கொண்டு செல்ல இருக்கின்றது. காரியம் முடிந்தால் மிகப்பெரிய ரேடியோ அலைவரிசையில் சக்தி பூமியை நோக்கி வரும். இதைத் தொடர்ந்து மற்ற நாடுகளும் இதில் இறங்கும். எனவே எதிர்காலத்தில் சூரிய ஒளி மின்சாரத்தில் உலகம் இயங்க போகின்றது. இது புவியை பசுமை சக்தியாக வைத்திருப்பதற்கான ஒரு புதிய கற்பனையாகவும் மாற இருக்கின்றது. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்பினுடைய சிந்தனை குவாண்டனாமோ சிறை கொட்டடி நோக்கி செல்ல, சீனாவினுடைய சிந்தனை முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்கள் விண்வெளி நோக்கி சென்றிருக்கின்றது. இந்த இருவருக்கும் இடையே இருக்கின்ற போட்டா போட்டியில் டீப் சீக் என்கின்ற ஏ ஐ தொழில்நுட்பம் மூலமாக அமெரிக்காவின் கண்களில் விரலை ஆட்டிய சீனா இப்பொழுது அமெரிக்காவினுடைய தலையை ஆகாயத்தை நோக்கி திருப்பவும் வைத்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.